வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு நெத்திலி தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு நெத்திலி கருவாடை வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பச்சை தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இந்த அளவுக்கு பிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அதை க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், தக்காளியை வந்து ஒரு தக்காளி நான் அடித்து வச்சுருக்கேன். இது போடும்போது நான் என்னென்னு சொல்கிறேன். அப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். புளி கொஞ்சோண்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வழக்கம் போல் நம்ம வந்து கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம். இது ஒரு 50 கிராம் கிட்டே இருக்கும் வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். வேணுன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி நல்லா ஒன்றும் பாதியமாக மிக்சியில் சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். சும்மா பிளெண்டரில் போட்டால் போதும் நமக்கு. ரொம்ப வந்து நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருக்க பொடியெல்லாம் அதில் போட்டுடலாம். இல்லை தக்காளி நம்ம அரைச்சிருக்கிறனால சீக்கிரமே அது வந்து கிரேவிக்கு வந்துடும், வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா பிறண்டு வந்து கலர் மாறினோடனே நம்ம இதுக்கு தேவையான தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். அப்போ தான் இந்த மசாலா ஸ்மெல்லு போகும். மசாலா ஸ்மெல்லு போயிடுச்சுனாலே நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது ஒரு 2 ஸ்பூன் புளி தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப இதுக்கு புளி தேவையில்லை. லைட்டாக வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாட்டி நீங்கள் விட்டுருங்க. தேங்காவும் அதே மாதிரி தான். இல்லை தேங்காய் ஊற்றலைனாலும் இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இதுக்கு மசாலா வேகிறதுக்காக இந்த ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கருவாடு போட்டு நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரம் நமக்கு ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கருவாடை சேர்த்துக்கலாம். நீங்கள் கருவாடை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படி எப்படி அப்படி லைட்டாக பரட்டி விடுங்க. ரொம்ப பரட்டி விட்டிங்கன்னா கருவாடு உடஞ்சிரும். இது வந்து உப்பு போடாத நெத்திலி கருவாடு. சில கருவாடில் உப்பு போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து உப்பு கிடையாது. இது வந்து நம்ம ஊர் சைட்லேருந்து வாங்கிட்டு வந்த கருவாடு. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இதை பரட்டணும். இதை போட்டு கிண்டு கிண்டு கிண்டோம்னா உடஞ்சிரும். அதனால் லைட்டாக இப்படி ஒரு பரட்டை அப்படி ஒரு பரட்டு பரட்டி அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், இது வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஒட்டக்கூடாது, ஆனால் நல்லா கிரேவியாக ஒன்றும் மசாலாலாம் அதுக்குள்ளே ஒன்று போல் கோட்டாகி வந்திருக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காவை நான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா இப்படியே கூட நீங்கள் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். நான் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கு தான். இது சூப்பராக இருக்கும். இது ஒரு குட்டி நான்வெஜ் தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் பார்க்குறதுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சூப்பராக இருக்குது. Thank you.